சர்வதேச செவிலியர் தினத்தை முன்னிட்டு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை நடத்திய மாபெரும் பேரணி சர்வதேச செவிலியர் தினத்தை நினைவுகூரும் வகையில் நமது செவிலியர்கள் நமது எதிர்காலம் கவனிப்பின் பொருளாதார சக்தி என்ற கருப்பொருளுடன் செவிலியர்களுக்கு இடைவிடாத சேவைக்கு நன்றி தெரிவிப்பதற்கும் சுகாதாரத்துறையில் அவர்களின் பணிநிலை குறிக்கவும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மாபெரும் பேரணியை நடத்தியது சர்வதேச செவிலிய தினம் மே பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்று கொண்டாடப்படுகிறது இந்நாளின் முக்கியத்துவத்தை குறிக்கும் வகையில் நவீன செவிலியத்திற்கு வழிவகுத்த புளோரன்ஸ் நைட்டிங்கல் அம்மையாரின் பிறந்த நாளில் ஸ்ரீராமகிருஷ்ணா மருத்துவமனை அஞ்சலி செலுத்துகிறது ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை நமது செவிலியர்கள் நமது எதிர்காலம் கவனிப்பின் பொருளாதார சக்தி என்ற கருப்பொருளுடன் மாபெரும் பேரணியை நடத்தியது இந்நிகழ்ச்சியை கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் காந்தி குமார் பதி ஐஏஎஸ் திரு டி லட்சுமி நாராயணசுவாமி நிர்வாக அரங்காவலர் ஆர் சன்சார கட்டளை மற்றும் சன்சார சன்சாரக்கட்டளை முதன்மை நடவடிக்கை அதிகாரி திருமதி சுவாதி ரோஹித் ஆகியோர் சாலையில் கொடி அசைத்து துவக்கி வைத்தனர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையைச் சேர்ந்த சுமார் இருநூறு செவிலியர்கள் தாங்கள் ஆற்றும் சேவைகள் மற்றும் சுகாதாரத்துறையில் தங்களது பங்களிப்பு குறித்து வாசகங்கள் அமைந்த பதாகைகளை ஏந்தி பேரணியில் பங்கேற்றனர் இதன் மூலம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை நிர்வாகம் நோயாளிகளை பராமரிப்பதில் செவிலியர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் சிகிச்சையின் போது அவர்களின் குடும்பத்தாரின் மனநிலை அறிந்து பக்கபலமாக இருப்பதை அங்கீகரித்தது அதே நேரத்தில் இளைய தலைமுறையினரை சுகாதாரத்துறையின் எதிர்காலத்திற்காக செவிலியர் பணியை தேர்வு செய்யவும் ஊக்குவித்தது ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் பிறந்த நாளான மே பன்னெண்டு அன்னைக்கு இன்டர்நேஷ்னல் நர்சஸ் டே உலகம் பூரா கொண்டாடுவாங்க அதை முன்னிட்டு நாமளும் நம்ம ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் மூலிமா அந்த நர்சஸ் வீக் இந்த வாரம் பூரா கொண்டாடி பீப்புளுக்கு பாப்புலேஷன் எல்லாம் என்னென்ன பண்ணுறாங்க நர்சஸ் அவங்களோட இம்பார்ட்டன்ஸ் டு சொசைட்டி அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அவங்களோட ஆக்டிவிட்டி என்ன இதெல்லாம் எடுத்துக்கூறம் வகையாக இந்த ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கோம் தேங்க்ஸ் டுவெண்ட்டி டூ இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து ஒரு இருநூத்தி இருபது நர்சஸ் ஒரு வாக்கத்தான் மாதிரி பண்ணி செய்கிறாங்க இன்னைக்கு ஸோ லெட் நோ த பப்ளிக் என்னென்ன அவங்க பண்ணுறாங்க என்னென்ன ஹாஸ்பிட்டல் இருக்கு அப்படிங்கிறத அது எடுத்து கூறும் வகையில் அது ஒரு முடியுது சார் இந்த வாக்கத்தான் அவேர்னஸ் இருக்காது என் எஸ் டே வருது இந்த பன்னெண்டாந்தேதி அதை நான் அவங்க நர்சஸோட சொசைட்டிக்கு என்னென்ன பண்ணுறாங்க அவங்களோட கான்ட்ரிபியூஷன் டு சொசைட்டி அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்காக இந்த வாக்கு தான் நான் ஆர்கனைஸ் பண்ணுறேன்